வணக்கம். செல்வகுமாரின் அறுவடை, விதைப்பு, பூச்சி விரட்டி அடித்தல் மற்றும் பல்வேறு விவசாய பணிகள், உலர்த்துதல் போன்ற பணிகள் அனைத்திற்குமான வானிலை முன்னறிவிப்பு. அதிகாரப்பூர்வ வானிலை அறிக்கைக்கு இந்திய வானிலை ஆராய்ச்சித்துறை அறிக்கையை பார்க்கவும். இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து பிப்ரவரி பதிமூன்று வியாழக்கிழமை அதிகாலை நிலவர வானிலை பதிவு. தற்பொழுது தமிழ்நாட்டு கரைக்கு மிக நெருக்கமாக தமிழ்நாட்டில் தரையை எட்டும் அளவிற்கு, தரையில வலுவாக பயணிக்கும் அளவிற்கு உயரழுத்தத்தோட காற்று குவிதல் இறங்கி இருக்கிறது. செட்டிங் உயரழுத்தம் பனிப்பொழிவை ஏற்படுத்தும் வகையில், மூடு பனிப்பொழிவை ஏற்படுத்தும் வகையில் மிக வலுவாக செட்டாகி இருக்கிறது. தற்பொழுது தென் மாவட்டங்கள் வரைக்கும் மூடுபனியை ஏற்படுத்தும் வகையில் இந்த உயரழுத்தம் அமைந்திருக்கிறது. தென்னரைக்கோளத்தில் இரண்டு வலுவான புயல்கள் காற்று சுழற்சியை சுமத்ரா தீவருகேயே நிலை பெற செய்திருக்கிறது. மேலும் ஒரு காற்று சுழற்சி தென்சீன கடற்பகுதியிலிருந்து தாய்லாந்து வளைகுடா பகுதியை நெருங்கி இருக்கிறது. அது வரக்கூடிய இருபதாம் தேதிக்கு மேல் அந்தமான் தெற்கு பகுதிக்கு வந்தடைந்து ஏற்கனவே சுமத்ரா தீவு பகுதியில் நீடித்து கொண்டிருக்கிற காற்று சுழற்சியுடன் ஒன்றிணைந்து தீவிரமடைந்து இருபத்தி ஐந்தாம் தேதிக்கு மேல் தமிழ்நாட்டிற்கு மழை பொழிவை கொடுப்பதற்கு சாதகம் இருக்கிறது. ஆங்காங்கே ஆங்காங்கே ஒதுக்கி ஒதுக்கி இலங்கைக்கு மழை உறுதி. தென் மாவட்டங்களுக்கு ஆங்காங்கே லேசான மிதமான மழையும், டெல்டாவிற்கு தூறல் நனைக்கும் மழைப்பொழிவையும், பிற மாவட்டங்களுக்கு தூறல் மிரட்டும் வானிலையையும் வரக்கூடிய இருபத்தி ஐந்தாம் தேதிக்கு மேல் பிப்ரவரி இறுதி நாட்களிலே கொடுக்க இருக்கிறது. அதுவரை தற்பொழுது நீடித்துக் கொண்டிருக்கூடிய மூடுபனியும், அதனைத் தொடர்ந்து வரக்கூடிய மேகமூட்டமும், அதனைத் தொடர்ந்து அது விலகிய பிறகு வெயிலும் என்ற வானிலை மாறி மாறி நாளொன்றுக்கு அதிகாலையில் மூடுபடி, குறைந்தபட்ச வெப்பநிலை பதினாறு டிகிரி வரை எட்டுதல், பிறகு மூடுபடி, பொழுது விடியும் நேரத்திலும் பனிப்பொழிவு, காலையிலும் பனிப்பொழிவு, விலக விலக மேகமூட்டம், பிறகு முற்றிலுமாக விலகிய பிறகு கடும் வெயில் என்று மதிய வானிலை இப்படியே இருபத்தி ரெண்டாம் தேதி வரை தொடரும். இலங்கைக்கு மட்டும் மழை, தமிழ்நாட்டிற்கு பனிப்பொழிவும் மேகமூட்டமும் குளிர்ந்த வானிலையையும் வெயிலையும் கொடுக்கும். மாத இறுதி நிகழ்வு நெருங்கி வருவது உறுதி. நிலநடுக்கோட்டுக்கு தெற்கே கூடிய புயல்கள் ஒன்றன் பின் ஒன்றாக இருபதாம் தேதிக்கு பேர் இருபதாம் தேதிக்கு மேல் விலகி சென்று செயலிழக்கும் என்பதனால மழை வாய்ப்புக்கு சாதக அமைப்பை ஏற்படுத்தக்கூடிய காற்று சுழற்சியை விடுவிக்கும். அது முன்னேறி வந்து தமிழ்நாட்டிற்கு இலங்கைக்கு மழைப்பொழிவை கொடுப்பதற்கு சாதகம் தருகிறது என்பதை தெரியப்படுத்த விரும்புகிறேன். ஆக இருபத்தி மூன்று இருபத்தி நான்காம் தேதி வரைக்கும் உங்களுக்கு எந்த வேறு பிரச்சனையும் இல்லை. இலங்கைக்கு மட்டும் பதினேழாம் தேதியிலிருந்து அவ்வப்பொழுது மழை இருக்கும். காரணம், காற்று சுழற்சி நெருங்கி வந்துவிடும், தூறல் சாரலை கொடுக்கும். ஆனால் தமிழ்நாட்டுக்கு எட்டி பிடிக்க போராடும் உயரழுத்தத்துடன் உயரழுத்தத்துடன் போராடி உயரழுத்தமும் தெற்கே வந்திருக்கிறது. இதனால் போராட போராட்டம் என்பது கூடுதலாக இருக்கும். ஏற்கனவே இருந்தது வந்து தென்னரைக்கோள நிகழ்வு ஈர்த்து வைத்திருந்தது, இப்போ விடுவித்தது, விடுவிக்க போகிறது. ஆனால் அது முன்னேறுவதில் எதிர்ப்பு இருக்கிறது. ஆனால் அந்த எதிர்ப்பையும் சமாளித்து வரக்கூடிய மாத இரு பிப்ரவரி இந்த மாத இறுதியில் இருபத்தி ஐந்து இருபத்தாறு இருபத்தேழு இருபத்தெட்டு தேதிகளிலே ஆங்காங்கே ஆங்காங்கே மழைக்கு வாய்ப்பு இருக்கிறது என்பதை தெரியப்படுத்த விரும்புகிறேன். அறுவடையை அந்த மாத இறுதி அறுவடைக்கு திட்டமிட்டிருப்பவர்கள் வானிலை அப்டேட்ஸுடன் இணைந்திருந்து மாத இறுதி நாட்களிலே அறுவடை செய்யலாமா? இருபத்தைந்துக்கு தே தேதிக்கு மேல் அல்லது மழை இருக்குமா? எப்படிப்பட்ட மழை அறிந்திருந்து அந்த நாளில் அறுவடையை திட்டமிட்டு கொள்ள வேண்டும். அந்த நாள் முடிந்து மார்ச் ஒன்றாம் தேதிக்கு பிறகு இடைவெளி இருக்கும். அதற்கு முன் பிப்ரவரி இருபத்தி நாலுக்கு முன் இடைவெளி இருக்கும். ஆக இருபத்தி நாலுக்கு முன் இடை கிடைக்கக்கூடிய இடைவெளி இடைவெளியையும் மார்ச் ஒன்றுக்கு பிறகு கிடைக்கக்கூடிய இடைவெளியும் இடைவெளி இடைவெளியையும் பயன்படுத்தி அறுவடைக்கு திட்டமிட்டு கொள்ள வேண்டும். என்னை பொறுத்த வரைக்கும் இருபத்தி ஐந்து இருபத்தாறு இருபத்தேழு இருபத்தெட்டாம் தேதி மழைப்பொழிவு கிட்டத்தட்ட உறுதியாகி கொண்டிருக்கிறது. சதவிகிதம் அதிகரித்து கொண்டிருக்கிறது, வாய்ப்புக்கான சதவிகிதம். ஆகவே தொடர்ந்து வானிலை அப்டேட்ஸுடன் இணைந்திருந்து திட்டமிட்ட வேளாண்மை செய்திட, திட்டமிட்ட அறுவடை செய்திட இணைந்து இருக்கணும். உலர்த்துதல் பணி உலர்த்துதல் பணியை பொறுத்த வரைக்கும் இந்த அதிகாலை நேரத்தில் மூடு பனி இருந்தாலும் பிறகு மேகமூட்டங்கள் வந்தாலும் அது விலகி வெயில் கடுமையாக கொடுக்கும். முப்பத்தைந்து டிகிரி முப்பத்தைந்து புள்ளி ஐந்து டிகிரி என்று ஈரோடிலையும் கரூர் பரமத்திலையும் பிற இடங்களெல்லாம் முப்பத்தி நாலு முப்பத்தி ரெண்டு முப்பத்தி மூன்று என்று அதாவது வெப்பநிலை இருந்து கொண்டிருக்கும். பெரும்பாலான இடங்களிலே முப்பத்தி நாலு டிகிரி செல்சியஸ் என்ற அளவில் இருக்கும். முப்பத்தி ஐந்தரை டிகிரி செல்சியஸ் இன்றைக்கு உயர வாய்ப்பு இருக்கிறது. முப்பத்தாறுக்கு மேல் போகாது. உலர்த்துதலுக்கு ஏற்ற வானிலை இருபத்தி ரெண்டாம் தேதி வரை இருக்கும். இருபத்தி மூன்றாம் தேதி வரை பூச்சி விரட்டி அடித்திருக்கும், பிரச்சனை இல்லை. பனி விலகியதும் காலைக்கு மேல் நீங்கள் பூச்சி விரட்டி அடிக்கலாம். மிரட்டு வானம் இருந்தாலும் மிரட்டு மேகம் இருந்தாலும் அது மழையாக மாறாது. தொடர்ந்து நீங்கள் விவசாய பணிகளை செய்யலாம். உப்பள பணிகள், செங்கல் சூளை பணிகளை பொறுத்த வரைக்கும் கோடை மழை இருக்கிறது, மாற்றம் இல்லை. பிப்ரவரி இறுதி நாட்களிலே ரெண்டு நாள் மழை இருக்குது, ஆங்காங்கே மழை இருக்குது. அது பெரிய அளவில் உப்பு உற்பத்தியையோ செங்கல் சூளையோ பாதிக்காது என்றாலும், ஆனால் நீங்கள் அந்த நேரங்களிலே வானிலை அறிக்கையோட இணைந்திருந்து திட்டமிட்டுக் கொள்ள வேண்டும். அதே போல மார்ச் மாதம் பிறந்ததும் கண்டிப்பாக வளிமண்டலம் கொஞ்சம் கொஞ்சமாக சாதகமடையும். மார்ச் இருபத்தொன்னுக்கு பிறகு முழுமையாக சாதகமடையும் என்பதனால மார்ச் இறுதி வார நிகழ்வு நல்ல மழைப்பொழிவை தரும். ஏப்ரலில் ஒரு நிகழ்வு, வலுவான நிகழ்வு, நல்ல மழைப்பொழிவை, கன மிகன மழைப்பொழிவை தரும். மே மாதத்திலும் அதே போல கண்டிப்பாக ஏப்ரல் மேயில் வலுவான நிகழ்விற்கு நல்ல மழைப்பொழிவை தர இருக்கிறது. அதற்கு முன் ஆங்காங்கே ஆங்காங்கே மழைப்பொழிவு ஒதுக்கி ஒதுக்கி பொழியும். அதாவது ஏப்ரல் மே நிகழ்வு மூன்று நாள் மட்டும்தான், மாதத்துக்கு மூன்று நாள் தான். பிற நாட்களிலே வெயில் இருக்கும், புழுக்கம் இருக்கும், இடையிடையே தூறல் கொடுக்கக்கூடிய காற்று சுழற்சிகள் இருக்கும். ஆனால் நல்ல ஒரு மழைன்னா மாதத்துக்கு மூன்று நாள் இருக்கும். இரண்டு மாதம் ஏப்ரல் மே இரண்டு மாதத்தில் ஆறு நாள் மழை நாள் இருக்கிறது. ஒட்டுமொத்த சராசரி வெப்பம் சராசரிக்கு சராசரி சராசரிக்கு சற்று குறைவாக இருக்கலாம். ஆனால் மழை பொழிவை பொறுத்த வரைக்கும் சராசரிக்கு மிகுதியாக இருக்கும். அது ஆய் இரண்டு மாதத்தில் ஆறே நாளில் பொழியும், நான்கே நாளில் பொழியும். அப்படித்தான் மீத நாட்களிலே வெயில் கொஞ்சம் கூடுதலாக இருந்தாலும் சில நாட்கள் புழுக்க வானிலையோட கூடிய மந்தமான வானிலையும் நிலவும். இது ஒட்டுமொத்த சராசரியை பார்க்கும் பொழுது சராசரிக்கு சற்று குறைவாகவோ அல்லது சராசரி வெப்பம் நிலவும். வெயிலை பொறுத்த வரைக்கும் சராசரி வெப்பமாக இருந்தாலும் சராசரிக்கு சற்று குறைவாக இருந்தாலும் ஒரு இரு நாட்களிலே சற்று கொஞ்சம் கூடுதல் தெரியும். ஆனால் மழை பொழிவை பொறுத்த வரைக்கும் மாதத்தில் மூன்று நாள் குறைந்தபட்சம் வந்து பொழியும். ஏப்ரலில் மூன்று நாள், மேலே மூன்று நாள். ஆனால் ஒட்டுமொத்த சராசரியை பார்க்கும் பொழுது சராசரிக்கு கூடுதல் மழைப்பொழிவு கூ இந்த கோடையில் இருக்கிறது. நெருங்கி வந்தால் தான் தெரியும் எங்கே மழைப்பொழிவும் என்பதை. கண்டிப்பாக தமிழ்நாட்டிற்கும் மழைப்பொழிவு இருக்கிறது எனலாம், தெற்காந்திராவிற்கும் தமிழ்நாட்டிற்கும். ஆகவே கோடை வானிலை, கோடை மழைப்பொழிவு சிறப்பாக இருக்கிறது. அதே போல் மார்ச் வந்ததும் வளிமண்டலம் சாதகமானதும் காற்று சுழற்சி மழை இருக்கிறது. பிப்ரவரி இறுதியிலிருந்து அது தொடங்க இருக்கிறது. பிப்ரவரி இருபத்தி ஐந்துக்கு மேல் அதை நீங்கள் உணர முடியும் என்பதை அறிந்திருந்து பிப்ரவரி இருபத்தி ஐந்துக்கு மேல் அறுவடை வைத்திருந்தால் வானிலை கூட இணைந்திருந்து திட்டமிட்டுக் கொள்ளவும் எனவும், தற்பொழுது இருக்கக்கூடிய பனிப்பொழிவு இருபத்தி ரெண்டாம் தேதி இருபத்தி மூணாம் தேதி வரை அதிகாலை பனிப்பொழிவு, பிறகு மேகமூட்டம், பிறகு வெயிலும் இருக்கும் என்பதை தெரியப்படுத்த விரும்புகிறேன். இணைந்தே இருங்கள் அப்டேட்ஸுடன். நன்றி.